தம்பி சீட்டு கொடுங்கப்பா. இன்னும் மாடு பூட்டல, இன்னும் மாடு பூட்டல, பூட்டை வெட்டி வாங்குங்க. அண்ணே மாடு பூட்டை வெட்டி வாங்குங்கண்ணே.
தேசிய முற்போக்கு கழகத்துடைய மாநில உரிமை குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய போற்றுதலுக்குரிய பந்தய தலைவர் MR Panneerselvam அவர்களும் முன்னாள் திருப்பத்தூர் நகர்மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அன்பு தம்பி அவர்களும் மற்றும் நிர்வாக விட்டாக்க போறேன்.
விட்டாச்சியா?
விட்டாச்சு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. அது ஒரு போர்ச்சா போட்டுட்டு
போயிரு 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 கார்த்தி, போயிரு கார்த்தி, போயிரு கார்த்தி, போயிரு கார்த்தி, போயிரு கார்த்தி, போயிரு கார்த்தி, ஓட்டிரு.
ஒன்றல்ல 14 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? போட்டுமே வேன்போடுமே, முன்னாடி போற வேன் போற, முன்னாடி போற பைக் போற. முதலாவதாக விராமதி தையல் நாயகியா. வேண்முதுவா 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 அண்ணே வேண்முதானே.
இரண்டாவதாக அச்சரமட்டி மாதவ கோனார்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சுண்ணாம்பருப்பு PR கண்ணா.
சேர்த்து விட்டு போம்பா.
முதலாவதாக சுண்ணாம்பருப்பு PR கண்ணா. இரண்டாவதாக விராமதி தையல் நாயகிய. மூன்றாவதாக தேனி மாவட்டம். நான்காவதாக ஐலாங்குடி மயில்சாமி கொண்டார் தென்னாப்பட்டு சொத்து முத்துக்குமார்.
ஓட்டிருப்பா ஓட்டிருப்பா.
போடுமே போடுமே போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியார். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தென்னாப்பட்டு சொத்து முத்துக்குமார். ஐலாங்குடி மயில்சாமி கோனார். வேண்முதுவா வேண்முதுவா அப்படியே வேண்டுவர
தம்பி மாடை விடு தம்பி, மாடை விடு, மாடு போட்டோம்.
நார்மலா வந்து
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தென்னாப்பட்டி செத்து முத்துக்குமார்.
உனக்கு வலது பக்கமாக இருக்கிறியா?
ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் ஓட்டுநர் சாதி எம்பி குத்துக்குமார்.
ஆ
வேண்படுமே. இரண்டாவது பெறுவதற்கு சுண்ணாம்பு PR கண்ணார் ஓட்டி வருகின்ற சாரதி சுதா.
வேண்டாம் விடு, வேண்டாம் விடு, பார்த்துக்கோ.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 மணியை போடுமா. மூன்றாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம்.
ஓட்டிருப்பா ஓட்டிருப்பா.
நான்காவது அனுமதிக்கமுடைய சிவகங்கை மாவட்டம் சிங்கமடன் சுத்தினார். ஒன்றல்ல இரண்டல்ல 14 வழியார்.
மாடை விட்டுருப்பா, மாடை விட்டுருப்பா. மாடு போட்டோம், மாடு போட்டு விடுப்பா.
கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதா வளையத்தில் அறிவு தேவார்.
நிப்பாட்டு. நீ ரைட் சைடு நல்லா ஏறிக்க. அப்படி போ.
முதல்
மாடு போட்டு, மாடு போட்டு, மாடு போட்டோம்.
மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா மாவட்டமா வேண்டுங்களா?
ஓகே, போட்டு ஓட்டு, நேராக ஓட்டுப்பா. பைய போ, பைய போ.
மாவட்டம் முத்துக்குமார்
ஓட்டுப்பா, ஓட்டுப்பா, இடம் இல்லாம மாறி போயிட்டே இரு.
ஒன்றல்ல இருந்தாலும் 14 வாட்டியா தப்பி பைக் வாப்ப
ஆ போட்டு போய்கிட்டே இருக்கலாம், விடு, ஓட்டு. ஆ போ.
கருப்பு அழகர் ஆர்மி. மூன்றாவது பிறகு மூக்கப்பல் நரசிங்கம் ராஜ்குமார் பேசும்படி சேர்ந்த ஓட்டி மூக்கப்பா.
ஓட்டிக்கிட்டே இருக்காருதி, ஓட்டிக்கிட்டே இருக்காருதி.
நான்காவதா புதுக்கோட்டை மாவட்ட வளையல் அறிவு தேவார். ஒன்றல்ல இரண்டுல 14 வழியா.
வரட்டும்.
கடுமையான போராட்டம். 34வது பேசாம மருந்து பாட்டிய வெள்ளாள தேவார். ஓட்டி வருகின்ற சாரி உதயங்கோட்டை ராசு தேவார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தென்மாப்பட்டி சென்று முத்துக்குமார் அகிலாங்குடி மலைச்சாமி போனார். இரண்டாவதா தேனி மாவட்ட ஓடை மணி. மூன்றாவதா அனுமதிக்கமான மூக்கப்பா நரசிங்கம் ராஜ்குமார் ஜோசிப்பட்டி தேவகிரி. நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்கேசு மருதுபாண்டிய வெள்ளாள தேவா. திருப்பத்தூர் பூங்கடை நந்தீஸ்வரன். ஐந்தாவதாக வளையர்வேல் அறிவு தேவா. ஆறாவதா சுண்ணாம்பருப்பு PR கண்ணா. 14 வடிகளிலே 6 வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தென்னாப்பட்டி தெற்கு முத்துக்குமார் அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதா தேனி மாவட்டம் அழகு ஆர்மியா. மூன்றாவது
மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு.
நரசிங்கபுரம் ராஜ்குமார் கேசிபட்டி ஓசிரியா.
போட்டு விடு, மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விட்டுட்டு போ.
நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேசி மருதுபாண்டிய வெள்ளாள தேவா. திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரா. ஐந்தாவதா புதுக்கோட்டை மாவட்ட வளையல் வயல் அறிவு தேவா. ஆறாவதா நம்பர் குடாகுறுப்பு PR கண்ணா.
வலது பக்கத்தில் ஏறி போய்க்கலாம் மாடு வந்துச்சுன்னா. ஆ அப்படி ஓட்டு.
14 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
பையப்பா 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 போட்டு அதை ரெண்டையும் விடுப்பா.
முதலாவதா சிவகங்கை மாவட்டம் தென்னகப்பட்டு தெற்கு முத்துக்குமார், அகிலாங்குடி மலைசாமி கோனார். இரண்டாவது தேனி மாவட்டம் உத்தமி
போயிரு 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 போயிரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. போ போ போ. யார் நிலவா?
சரவணன்.
அண்ணா இது என்னண்ணா இது? இங்கிட்டு வாணா அண்ணா, பின்னாடி வாணே.
தேனி மாவட்டம் தேனி செந்தில் சேர்வை போடி SFP Pavithra.
ஆ
தற்சமயம் 14 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் இன்பு குட்டி பிரபா. சிவகங்கை மாவட்டம் தென்னாப்பட்டி தெற்கு முத்துக்குமார், அகிலாங்குடி மலைசாமி கோனார்.
பாரதி மாடு கூட வருது, சேஃப்டியா இருந்துங்க. மாடு கூட வருது.
ஏய் வேன்ல இருக்கிற கத்தாத தம்பி, ஏண்டா கத்துற? என்னம்மா மஞ்சள் நடக்குது? 14 வடிகளிலே 7 வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தென்னாப்பட்டு முத்துக்குமார், அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதா தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி தொப்பிமணி, ஓடைப்பட்டி ஆர்மி அழகு. மூன்றாவதாக நூறு நரசிங்கம் ராஜகுமார் கேசிப்பட்டி யோகசிரி.
பூஞ்சிட்டு இன்னொரு 100 மீட்டர்ல திரும்பிடும்.
நான்காவதா புதுக்கோட்டை மாவட்ட வளையல் வயல் அறிவு தேவரா, புதுக்கோட்டை மாவட்ட பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவரா, மதுரை மாவட்ட பறவை முத்துநாய்யா, திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரனா, சுண்ணாம்பருப்பு PR கண்ணனா. கடுமையான போராட்டம். 14 வடிகளிலே 7 வடிகள் தனியாக.
பூஞ்சிட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி இன்ப குட்டி பிரபா. இரண்டாவதா தேனி மாவட்ட ஓடைப்பட்டி தொப்பிமணி ஓட்டி வருகின்ற சாதி மாட்டினுடைய உரிமையாளர் மணி. மூன்றாவது அனுடலிக்கமாடு கேசிப்பட்டி ஓவரச நரசிங்கபுரம் ராஜகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பா. நான்காவதா புதுக்கோட்டை மாவட்ட பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவா ஓட்டி வருகின்ற சாரி மூத்த சாரி வெளியங்கோட்டை ராசு தேவா. திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரா. ஐந்தாவதாக வளையல் மயில் அறிவுத்தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி
தெற்குப்பட்டி பிரேம்.
தெற்குப்பட்டி பிரேம். ஆறாவதாக துண்டதைத்த மாட்டு பரமை முத்துநாயகி. ஏழாவதா சுண்ணாப்பருப்பு PR கண்ணா.
14 வடிகள், 7 வடிகள் தனியாக. தம்பி பைக் வாப்ப, வீடு வாப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு தென்மாப்பட்டி தெற்கு முத்துக்குமார், இரண்டாவதாக ஓடை மணி, மூன்றாவதாக அம்முடைய நரசிங்கபுரம், நான்காவது அம்முடைய பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவா, ஐந்தாவதா வளையர் வயல் அறுபது தேவா, ஆறாவது அம்முடைய பறவை முத்துநாயகி, ஐந்து வயல் சாமிதுனார், ஏழாவதா சுண்ணாம்பருப்பு PR கண்ணார். அப்போ வேண போய் திருப்பினே போறேன், வேண போடுமே போய் திருப்பினே. நடந்து முடிந்த நடுமாட்டில் முதல் பரிசு தட்டிச்சு நம்ம தேவரம்பூர் சேத்து ராமநாதா இலங்கை ஆண்டி அற்புதம் நம்மளா. இரண்டாவது பரிசு தட்டிச்சு நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் உருவாக்கமங்கலம் கட்டேந்திர நாட்டாரி சுண்ணாம்பு பொம்மாப்பட்டி சரவணா.
முத செட்லேயே திரும்பி கார்த்தி. முத ஒரு 7 வண்டியில திரும்பிடு. பச்சை கொடிக்கு, கொடிக்கு முதல் மாடு, கொடிக்கு முதல் மாடு. இடது கை வலிமை பெற்ற இன்பு.
போடுங்க போடுங்க போடுங்க.
கார்த்தி நீ வண்டியை திருப்பி பொசிஷனை வந்துரு. அப்படியே நிப்பாட்டிக்கோ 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 நிப்பாட்டிக்கோ. ஏ தம்பிங்கிட்டு வாயா, திருப்பிக்க கார்த்தி. போட்டோம் போட்டோம். வரட்டு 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 போட்டி போவோம். சுண்ணாம்பு இருப்பு பிஆர் கண்ணன் இதுக்கு பின்னாடியே போயிரு. வையா வையா வையா. அண்ணா இதெல்லாம் என்னண்ணே, கொஞ்சம் நின்று வந்தா தான் என்ன? ஒரு வக்கெட்டு போனு, ஒரு வக்கெட்டு ஆளு. ஆ போயிரு போயிடக்கூடாது. ஏ தம்பி கொஞ்சம் வழி விடியா. இதுல கார் தாண்டோன்னு மாறிக்கு. இதுல போறியா? முன்னாடி போயிருக்காரு.
போயிரு போயிரு, முன்னாடி போயிரு. ஓகே, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ கார்த்தி, அப்படியே போ. ஆ கார்த்தி, மாடு திரும்ப போகுது, நீ வலது பக்கத்தில் போ, வலது பக்கத்தில் போ, அப்படி போ. நல்லா ரைட் சைடு எடுத்துக்க. மாட்டுக்கு பின்னாடியே போயிரு. அவர் இறங்கி ஏறதுக்கு வழி விடு. அப்போ போ, வெளியில போ. ஓட்டிடு, வலது பக்கத்தில் ஓட்டிடு. மாறி போயிருப்பா, மொதல் மாட்டேன். போயிரு போயிரு, அப்படியே போ, அப்படியே போய்க்க, அப்படியே போய்க்கப்பா, அப்படியே போய்க்க.
முத்துக்குமார்
தெரியல,
சென்டர்ல கட்டா சென்டர்ல கட்டா.
போட்டும் போட்டு, அதில் போட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இரண்டாவது பெறுவதற்கு நரசிங்கபுரம் ராஜ்குமார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா நரசிங்கபுரம். ஓடோடா ஓடோடு ஓடோடு ஓடோடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு தென்னாப்பட்டி சத்து முத்துக்குமார், அகிலாங்குடி மலைசாமி கோனார். உள்ளோட்டு விஜயிலேறு உள்ளோட்டி மூக்கத்தை மூக்கத்தை வெட்டி உள்ளோட்டி ஏறு. மாட்டை மறிக்க கூட வெளியில ஏறு. ஏன் வெளியே போய் வாப்பா, வெளியே போய் வாப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தென்னாப்பட்டி சத்து முத்துக்குமார், ஐயாங்குடி மலைசாமி கோனார். ஓட்டியறிவு தாண்டி இந்து குட்டிபிரபா.
மாட்டை விடுப்பா, மாட்டை விடு,
இரண்டாவது கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக நரசிங்கபுரம் ராஜ்குமார்.
அப்படியே போ.
இரண்டாவதாக நரசிங்கபுரம் ராஜ்குமார். மூன்றாவதாக இளைஞர் வட்டம் தென்னமணி. மூன்றாவதாக தென்மணி தென்மணி. முதல் பரிசு பெறுவதற்கு தென்னாப்பட்டி சத்து முத்துக்குமார். வேண்டுப்பா வேண்டுப்பா வேண்டுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக
மஞ்சள் காலை நல்லா வெயிட்டாக வருதியா இந்த காரி காலை.
ஐயாகுடி மலைசாமி கோனார்.
அடிக்கும். அது வெயிட்டாக வருதியா மூணாம் மாடு. காரி காலைக்கு மாடு வந்துச்சுன்னா போயிடும். மாடு போயிடுச்சு. வா போ, மொதல் மாட்டுக்கு போ. போட்டும் போட்டும்.
மெதுவா மெதுவா. இரண்டாவது ராஜ்குமார். ஏ காரியா காரா அட மாடு அடியே போய் யாரையா காரு? அட என்னப்பா
பையப்பா பையப்பா.
கோட்டை தாண்டிடுனே,
நீ நல்லா வலது பக்கம் ஏறி நின்னுக்க.
கோட்டை தாண்டிடுனே, லெப்ட் அன்பு கோட்டை தாண்டிடுனே. அடைக்கக்கூடாது, அடைக்கக்கூடாது, அடைக்கக்கூடாது. அடைச்சா பரிசு கிடையாது. அடைக்காத. எங்களுடைய பஞ்சாயத்து நகர சோமசுந்தரம் அவர்களையும் விழாக்குழு சார்பாக மீண்டும் வருக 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 என அன்போடு வரவேற்கின்ற. நாலாவது வண்டி வரணும், நாலாவது வண்டி வரணும். மாட்டை முன்னாடி குடிச்சிடாத. கோட்டை தாண்டிட்டு, கோட்டை தாண்டிட்டு, கோட்டை தாண்டிட்டு. அஞ்சாம் வண்டியா?
நடந்து முடிந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு தென் மாவட்ட கட்சி முத்துக்குமார் அகிலாங்குடி மலைச்சாமி கொடார். அந்த மாடு ஓட்டி வந்த சாரதி இன்ப. இரண்டாவது பரிசு சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ரணசிவபுரம் ராஜ்குமார் கேஜி பட்டி சேர்ந்த யோகஸ்ரீ. அந்த மாடு ஓட்டி வந்த சாரதி மூக்கப்பன். அண்ணே மூக்கப்பன் டெல்லி.